சோலைமலை இது வந்து ஒரு பிரபல கதாசிரியர். இப்போ தான் வந்து சினிமா வந்து கதாசிரியர்களை விட்டு போயிடுச்சு.
ம்
மலையாள சினிமா இப்போவும் கதாசிரியர்கள் கையில் தான் இருக்குது.
ம் அதனால தான் அந்த யதார்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மலையாளத்தில் மாறாமல் இருக்குது.
மலையாள சினிமாவில் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஆமாம் வச்சுருக்காங்க. அந்த சோலைமலை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய பிரபல ஓவியர் டிராட்ஸ்கி மருதுடைய தாத்தா. அவர் வந்து ஒரு படத்துக்கான கதையை பற்றி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காரு. தன்னுடைய குடும்பத்துலேருந்து ஒரு கதை எடுக்கணும்னு சொல்லி யோசிச்சு அதில் சில சீன்ஸ்லாம் யோசிச்சு வச்சுட்டு குடும்பத்தோட மகாபலிபுரம் டூர் போகிறாரு. பிள்ளைங்களாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இவரும் ஒய்ஃப் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு கை கால் ஊனமான ஒரு பையன் வந்து அவர்கிட்ட வந்து பிச்சை கேட்குறான். அப்போ அவனுக்கு வந்து 10 ரூபா கொடுக்குறாரு. உடனே அவங்க மனைவி வந்து என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்கன்னு முதல்ல சொல்லியிருக்காங்க. டக்குன்னு 10 ரூபா கொடுத்தோடனே என்னங்க 10 ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த காலத்தில் 10 ரூபாங்கிறது பெரிய ரூபா இல்லை, இந்த 10 ரூபா பல பேருக்கு பல ஆயிரம் ரூபாயை சம்பாரிச்சு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. அப்படியே நேராக போயிருக்காரு. போய் ஒரு லாட்ஜில் உட்காந்து விறுவிறுன்னு கதை எழுதியிருக்காரு. அந்த கதை தான் பாகப்பிரிவினை. ஸோ அதை வந்து போய் கதையை போய் சிவாஜிகிட்ட சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே சிவாஜி சைலண்ட்டாக எந்திரிச்சு போயிட்டாராம். என்னடா இது கதையை சொல்லிட்டு அப்படி எந்திரிச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காரு. உள்ளே போயிட்டு அப்படி வந்தாராம். ஒரு அழுக்கு வேட்டியை போட்டுட்டு இந்த கண்ணையா மூப்பனாருங்கிற கதாபாத்திரத்தில் கையை வந்து அப்படியே வச்சுட்டு வந்திருக்காரு.
கேரக்டராகவே மாறி
இதை பார்த்தோன்னே அவருக்கு ஷாக் ஆகிட்டான். இந்த படம் எடுக்கிறோமோ இல்லையோ, இந்த கோலத்தில் உங்களை பார்த்துட்டேன், என்னுடைய கதாபாத்திரம் நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
நான் ஜெயிச்சிட்டேன்.
அவர் வந்து ஸ்ரீதர் கூட பதிபக்தின்னு நிறைய படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த பாகப்பிரிவினைங்கிற ஒரு பெரிய படத்துக்கான கதை உருவானது மகாபலிபுரத்தில் ஒரு சிறுவன் கிட்டேருந்து அப்படிங்கிறது இதில் ஒரு முக்கியமான தகவல்.
இந்த கதைக்கான கரு அங்கிருந்தான், கதைக்கான இன்ஸ்பிரேஷன் அங்கேருந்து தான் துவங்கியிருக்கு.
பிறந்திருக்கு.